ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் டிஃபனுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் டிஃபன் சாம்பார் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். நம்ம பருப்புலாம் எதுவும் சேர்க்காம ஒரு அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி இந்த டிஃபன் சாம்பார் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த டிஃபன் சாம்பார் செய்கிறதுக்கு நான் அஞ்சு ஸ்பூன் கிட்ட கடலை மாவு எடுத்துக்கிறேங்க. அதை சேர்த்துட்டு அது கூட தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கடலை மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்து கட்டிலாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணியாக இருக்கணும். இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாம். ஒரு வாணலியில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அது காஞ்சதும் அதில் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட மூணு நாலு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருந்தேன் அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த சாம்பாருக்கு காயெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, வெறும் வெங்காயம் தக்காளி தான். அதனால் கொஞ்சம் கூடுதலாக தக்காளி சேர்த்தா நல்லாயிருக்கும் இந்த சாம்பாருக்கு. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன் நல்லா வதங்கிறதுக்கு. உப்பு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. நான் ஒன்றரை கிளாஸ் கிட்ட தண்ணி சேர்த்து அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. நல்லா இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு கொதித்து சுண்டி வரணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற கடலை மாவை சேர்த்துக்கலாம். கடலை மாவு தண்ணி சேர்க்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு கரண்டி வச்சு நம்ம டக்குன்னு கலந்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் டிஃபன் சாம்பாருக்கு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம ThulasiMani Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.